அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நேற்று தின காணொலியில், இரவு மாலை காணொலியில் சில நிமிடங்கள் இறுதி நேரத்தில் ஒளி சரியாக அமையாமல் போய்விட்டது. அந்த பிரச்சனைக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த காணொலியில் இடம்பெற்ற விஷயத்தை இன்றும் பார்க்க முற்படுகிறேன். இன்றைய நாள் பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நேரம் ஏழுன்னு ஏழு மணி ஐந்து நிமிடங்கள் நாற்பத்தி ரெண்டு வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சில் வர்த்தகம் ஆயிட்டிருக்கு ஃபியூச்சர். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இன்றைக்கி மந்த்லி கான்ட்ராக்டோட இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்பாட் இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு, ஃபியூச்சர் வந்து இருபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ஏழு. அப்போ இதில் ஒரு நாற்பது புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்காங்க. இது வந்து சமமாகணும், ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் சமமாகணும். இதுதான் எக்ஸ்பைரியோட நம்மளுக்கு வந்து செட்டில்மெண்ட். அதாவது ஸ்பாட்டோட ப்ரைஸுக்கு ஃபியூச்சர் வரணும், இல்லைன்னா ஃபியூச்சரோட ப்ரைஸுக்கு ஸ்பாட் வரணும். எப்படியோ ஒன்று இவங்க ரெண்டு பேரும் சமமாகணும். இப்படித்தான் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நம்மளுக்கு நடக்க வாய்ப்பு. ஒரு சதவீதம் ஏதேனும் மாறுபாடு இருக்கலாம். ஏனென்றால் இது நம்மளுடைய பார்வையில் நம்ம வந்துட்டு பார்த்ததை தவிர என்ன நடக்கிறது அப்படிங்கிறதே ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சிருக்கிறோம். அதனைத்தான் உங்களிடம் சொல்லிட்டு இருக்கிறோம். இது கண்டிப்பாக நடக்கும், இது ஏன் நடக்கணும், இது நடந்தால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ இது சமமாகும் போது பிரீமியத்தோட ஏற்ற இறக்கத்தை நீங்கள் அப்போது தான் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் மார்க்கெட் ஏறி இருக்கு, கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் ஏறவே இல்லை, அப்போ இது ரொம்ப ஏமாத்துறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஸ்பாட் ஏறி இருக்கலாம், ஃபியூச்சர் என்ன ரியாக்ஷன் பண்ணுச்சு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிந்திருந்தால்தான் கால் ஆப்ஷன் ப்ரைஸ் ஏறுமா இறங்குமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிந்திருக்க முடியும். அதற்கு அடுத்ததாக ஒரு பிரீமியத்தோட அமைப்பு அப்படிங்கிறது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு இது ஹெட்ஜிங் பர்பஸுக்காகத்தான் ஆப்ஷன் வர்த்தகம் கொண்டு வந்ததுன்னா, அப்போ நம்மளுக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், ஹெட்ஜ் பண்ணுவோம். இது எப்படி எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாகன காப்பீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக எடுக்கணும் அப்படிங்கிற அவசியத்தில் எல்லாருமே எடுப்பாங்க. ஆனால் ஒரு மருத்துவ காப்பீடு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம தேவைக்கு ஏற்பட்டால் தான் எடுப்போம். அப்போ நம்மளுக்கு தேவை ஏற்படும் சூழ்நிலை இருந்தால் தான் எடுப்போமே தவிர இல்லைன்னா எடுக்க மாட்டோம். இல்லைன்னா மருத்துவ செலவு வந்ததுக்கப்புறம் இது போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிப்போமே தவிர நம்ம எடுக்க மாட்டோம். அப்போ அது போல் நம்மளுக்கு இது ஹெட்ஜிங். அப்போ நம்மளுக்கு ஒரு அபாயம் ஆபத்து வரும்போது தான், அப்போது அந்த ஆபத்து வரும் அப்படிங்கும்போது கட்டாயமாக எல்லாருமே ஹெட்ஜிங் எடுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அப்போது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். அப்போ எப்போதெல்லாம் நம்ம பயப்படுவோம்? ஏதேனும் அபாயமான சூழ்நிலை, அப்போது ஒரு நியூஸ் பேஸ்டு இம்பேக்ட் அப்படிங்கிறது. அப்போது நம்மளுக்கு முன்கூட்டியே முடிவு செய்யப்பட்ட நியூஸாக இருந்தால் அது இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகிடும், நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்ட்டு. திடீர்னு வர நியூஸாக இருந்தால் அதற்கப்புறம் தான் கிரியேட் ஆகும். அதன் அதனால நம்ம வந்து ஆப்ஷன் செயினை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். அந்த ஆப்ஷன் செயினில் தான் நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு தெரியும். இதுதான் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போது இதனை வைத்து தான் நம்ம வந்துட்டு பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது போக எல்லாரும் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் பெரிதாக இதுக்கு முக்கியத்துவம் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்பாட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா இருபத்தி ரெண்டாயிரம் கால் நம்ம என்ன பேசுவோம்னா நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் இருக்கணும். நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிறது டைம் வேல்யூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்ட்ரென்சிக் வேல்யூ, டைம் வேல்யூ இப்படித்தான் எடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு டு நூற்றி ஐம்பது, அப்போ இருபத்தி ரெண்டு நூறு, இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பது, இதற்குண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு நூறுக்கும் இருபத்தி ரெண்டு நூற்றம்பதுக்குள்ள தொலைவு ஐம்பது புள்ளிகள். அப்போது இது இருபத்தி மூணு ரூபா இருக்கணும், இது இருபத்தி ஏழு ரூபா இருக்கணும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு இந்த ஐம்பது ரூபா வருது. அப்போ இவங்க எவ்வளோ இருக்கிறாங்க? நூற்றி பதிமூணு இருக்கிறாங்க. இவங்க வந்து முப்பத்தி ஆறு இருக்காங்க. நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ஐம்பது ரூபா கழிச்சா நம்மளுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா டைம் வேல்யூ. இந்த ஐம்பது ரூபாய்ங்கிறது இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்போது இந்த தொண்ணூத்தொம்பது ரூபாய் இவங்களுடைய ஆப்பனண்ட்டோட ஓடிஎம்க்கு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, எழுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. அப்போ இது எவ்வளவு தூரம் இங்கே வந்து ஒப்பீடு நல்லா கணக்கீடு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதற்குள்ள ஏதோ ஒரு பொருத்தம் இருக்கிறது, அதுதான் ஆப்ஷன் செயின். அப்போ அந்த ஆப்ஷன் செயின்குள்ளே தான் நம்மளுக்கு ஆப்ஷன் கிரீக்ஸ் வேல்யூ அப்படி இருக்குது. அப்போது சந்தையோட ஏற்ற இறக்கத்திற்கு தகுந்த மாதிரி இங்கே என்ன ரியாக்ட் ஆக போகிறாங்கங்கிறது அவங்க முன்கூட்டியே நம்மளுக்கு தெரிஞ்சு சொல்லிட்டாங்க. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிஸை நீங்கள் அமைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை நீங்கள் ஆய்வு செஞ்சீங்கன்னா பல ரகசியங்கள் உடைக்கப்படும்.
நீங்கள் வரைபடம் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதனை பற்றி தகவல்கள் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வரைபடத்தில் ப்ரீமியம் ஏறிச்சுன்னா ஏறிச்சுன்னு காமிக்கும், ப்ரீமியம் இறங்குனா இறங்க. ஆனால் என்னென்ன விலை, ஆப்ஷனுடைய விலை என்னென்ன விலை எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறத கணக்கிட இது வந்து ஆப்ஷன் செயினில் தான் இருக்குது. அப்போ இதனை பற்றி அறிந்து கொள்ள தான் நீங்கள் முற்படணுமே தவிர வரைபடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதை வரைபடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எப்போனா இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வரைபடத்துக்கு முக்கியத்துவம் தரலாமே தவிர முன்கூட்டியே நம்ம வந்து வரைபடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு மதுவுக்கு அடிமையாகிற மாதிரி. மதுவுக்கு நம்ம ரொம்ப அடிமையானோம்னா என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய அறிவாற்றலை அது குறைச்சிடும். அப்போது நம்மளுடைய முக்கியமே, நம்ம மனிதனுடைய முக்கியமே நமக்கு வந்து ஆறாம் அறிவு தான். அப்போ அந்த என்ன விஷயம் எதனால் அப்படின்னு யோசிக்கிற திறன் உங்களுக்கு போயிருச்சுன்னா உங்களால் வந்துட்டு இதில் நிலை பெற முடியாது. அதைத்தான் நம்ம முன்கூட்டி சொல்கிறோம். அப்போது நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்பைரி அப்படிங்கிறது ஃப்யூச்சர் ஈக்குவல் டு ஸ்பாட். அப்போது இப்போ இது ஆப்ஷன் செயினில் ரியாக்ட் ஆகிறது ஃபுல்லாக இப்போ ஃப்யூச்சரை பார்த்து ரியாக்ட் பண்ணுறாங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டை நோக்கி பயணம் செய்யணும், அதுதான் இங்கே முக்கியம். அப்போ அந்த தொண்ணூற்றி எட்டு ரூபாய் நம்ம டைம் வேல்யூ ஜீரோ பண்ணுவதற்குண்டான மூமெண்ட் ஏற்ற இறக்கம் பண்ணுவாங்க. அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தை எப்படி அமையலாம் அப்படிங்கிறதே ஒரு ஏற்ற இறக்கமாக இருக்குமா, மந்தமாக இருக்குமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் வரைபடத்தில் சைடுவே இருக்கும். சைடுவே மார்க்கெட்டில் இருந்ததுனால தான் ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகலைங்கிறது நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவீங்க. ஆனால் இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி குறைவும் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு கம்மியாகவும் இருந்ததுன்னா மந்தமான சூழ்நிலையில தான் இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது தெரிந்து நீங்கள் வியாபாரம் பண்ணலாமா வேண்டாமா முன்கூட்டியே நீங்கள் முடிவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். அதனால் வரைபடமே எப்படி அமையலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியும் நம்மளுக்கு வந்து அதனுடைய ஃபியூச்சர்ஸையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். நாற்பத்தாறு எழுநூற்றி எண்பத்தஞ்சு ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து நாற்பத்தி ஆறு எழுநூற்றி அறுபத்தொன்னுக்கு முடிஞ்சாச்சு. மார்ச் கான்ட்ராக்ட் முடிஞ்சாச்சு. இனி அடுத்து நம்மளுக்கு ஏப்ரல் கான்ட்ராக்ட் தான். இப்போ நாற்பத்தி ஏழு இரநூத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சிருக்கிறாங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு கால் இரநூறு புட்டை நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு அதனை பற்றி புரிதல் முதலில் ஏற்படும்.
நாற்பத்தேழு இரநூறு கால், இரநூறு புட். இது வந்து சமமாக இருக்கணும். அப்போ விலை மாற்றத்தில் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னால அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பிரச்சனை, அதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், எங்கெல்லாம் விலை சமமாகுதோ, ஒரு பிரீமியத்தோட விலை எங்கெல்லாம் சமமாகிறதோ அந்த இடத்துல தான். அப்போ நம்மளுக்கு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த இடம் அப்படிங்கிறது வந்துட்டு இவங்களுக்கு இவங்களுக்கு மத்தியில் அமையுது. அப்போ என்ன அர்த்தம், நாற்பத்தி ஏழு இரநூறுக்கும் நாற்பத்தி ஏழு முந்நூறுக்கும் இடைப்பட்டது அப்படின்னா நாற்பத்தி ஏழு இரநூத்தி ஐம்பது. அப்போ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ கரண்ட் கான்ட்ராக்டில் நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதே இதுதான். ஏப்ரல் மூணாம் தேதி கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம். எந்த ப்ரீமியம் வந்து எந்த ஸ்ட்ரைக் சமமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தில் நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத எளிதாக இது வீக்லி கான்ட்ராக்டில் எளிதாக புரிஞ்சுக்கலாம். இப்போ இவங்க அட்டவணையில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். போட்டியாளர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ நாற்பத்தாறு எட்நூறு கால், நாற்பத்தாறு எழுநூறு புட், நாற்பத்தாறு எட்நூறு புட் கொடுத்துருக்காங்க. இது முடிஞ்ச எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி மாற்றலை, எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். ஏப்ரல் மூணுலேயும் நாற்பத்தி ஏழாயிரம் கால், நாற்பத்தி ஆறு எட்நூறு புட், அடுத்து நாற்பத்தாறு எட்நூறு புட், நாற்பத்தாறு எட்நூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் ஸ்ட்ரேடல் இருக்கிறனால இந்த ஸ்ட்ரேடலை முதல்ல எடுத்துக்கலாம். நாற்பத்தி ஆறு எட்நூறு க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி எண்பத்தொம்போது ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. இவங்க நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, மன்னிக்கணும் நான் கணக்கீடு தவறாக பண்ணிகிட்ருக்கேன். நாற்பத்தாறு எட்நூறு புட்டோட ப்ரைஸ் இரநூத்தி எண்பது, முந்நூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஆறு ஐநூறு. நான் புட்டோட ப்ரைஸை மைனஸ் பண்ணியிருக்கேன், காலோட ப்ரைஸை ஆட் பண்ணணும். அப்போ நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. இவங்களோட ஹை நாற்பத்தாறு எட்நூறு புட்டோட ஹை முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, நானூறுன்னு எடுத்துட்டாலும் கூட நாற்பத்தி ஆறு நானூறு. இவங்களோட நாற்பத்தாறு எட்நூறு கால் அறநூறுவாயின்னு எடுத்துட்டா நாற்பத்தி ஏழு நானூறு. அப்போ இந்த ஜோன் வர நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோனாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.